கடந்த 5 நாட்களாக யாராவது இஸ்லாமியருக்கு எதிராக பேசுறாங்களா? இல்லை. பொது சொத்தை சேதப்படுத்தினாங்களா? இல்லை. காவல்துறை தவறான ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது கூட ஒபே பண்ணாங்களா? ஆமாம். 144 CRPCயே பொய், அதை ஏத்துக்கிட்டு திரும்பி வந்தாங்களா? உண்மை. நேற்று மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அண்ணன், ராஜா அண்ணன் நம்ம தொண்டர்களை கைது பண்றதற்கு காவல்துறைக்கு அனுமதி இருக்கா? இல்லை. ஏன்னா நேற்று 144 இல்லை. இத்தனையும் பொறுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனா திமுக எங்களை பார்த்து நாங்க தவறு செய்யறோம்னு சொல்றதை எப்படி பொறுத்துக்க முடியுங்க? பெட்டிஷனர் மட்டும் 6 பேர் வாங்கப்பான்னு கமிஷனர் சொல்லியிருந்தா 6 பேர் மட்டும் போக போறாங்க, அதுவும் சொல்லல. அதுல ஆச்சரியம் பாருங்க, ராம ரவிக்குமார் அவர்கள் கமிஷனர் சொல்றாங்க, ஐயா 144 போட்டீங்க, ஆனா 144ல 3 பேர் போறதுக்கு அனுமதி இருக்குல்ல. கமிஷனர் முழிக்கிறார், இதானே புதுசா இருக்கேன், 3 பேர்த்தையும் விட மாட்டேன்னா தப்பு செஞ்சது யார்? 144ல 3 பேர் போறதுக்கு அனுமதி இருக்குல்லண்ணா, பிலோ 4, 4க்கு எக்ஸீட் ஆகக்கூடாது, 4 பேர். ஏன் அது 3 அனுமதிக்கல, நானே அனுமதிக்கல? 144 போட்ட பிறகு 163 BNSS 3 பேர் அனுமதிச்சிருக்கலாமே, 3 பேர் போய் தீபத்தை ஏற்றிட்டு வந்திருப்பாங்களே. அங்க இருக்கக்கூடிய 1000 பேரும் போக வேண்டும் என்று சொல்லலீங்கன்னா 3 பேர் போனாலும் எங்களுக்கு சம்மதம் தான். அதையும் விடாம என்னை கலவரத்தை ஏற்படுத்தி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு.